குரு மஜ்ஜே ஸ்திதம் விஸ்வம் விஸ்வமஜ்ஜே ஸ்திதோர் குருஹு குருர் விஸ்வம் நச்சான்யோஸ்தி தஸ்மை ஸ்ரீ குரவே நம. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் புத்தாண்டனுடைய பலன்களை நாம் பன்னிரண்டு ராசிகளுக்கு பார்க்க போகிறோம். தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு வருடம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்கப் போகிறது. இந்த விஸ்வா விஸ்வாவசு புத்தாண்டினுடைய சிறப்பு பலன்களை பன்னிரண்டு ராசிகளுக்கு நம்ம எப்படி இருக்குதுன்றது பார்ப்போம். புத்தாண்டினுடைய பலன்கள் எப்படி சொல்லுவாங்க அப்படின்றது ஒரு கண்ணோட்டம் இருக்கு. அதாவது ஆண்டு கிரகங்களாகிய குரு பகவான், சனி பகவான், ராகு கேது பயிற்சிகள், இந்த பயிற்சிகளின் அடிப்படையில தான் நமக்கு வந்து புத்தாண்டு பலன்களை சொல்லுவோம். மிக முக்கியத்துவம் பார்க்கக்கூடியது என்ன தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல மூணு கிரகங்களுக்கு பயிற்சி நடக்கிறது. சனி பயிற்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முடிந்து விட்டது. அதுக்கப்புறம் வந்து குரு பயிற்சி என்பது மே பதினைந்தாம் தேதி நடக்கப் போகிறது. சர்ப்ப கிரகங்களாகிய சாயா கிரகங்களாகிய நிழல் கிரகங்களாகிய ராகு கேது பயிற்சி என்பது ஏப்ரல் பதினெட்டாம் தேதி நடக்கப் போகின்றது. ஆக மூணு பயிற்சிகளை முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைகின்ற காரணத்தினால் மிக விசேஷமான பலன்களை வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு நம்ம சூப்பராக எதிர்பார்க்கலாம். காரணம் என்றால் சனி பகவான் வந்து தன்னுடைய சொந்த ராசிகளாகிய மகர ராசி கும்பராசியில் இருக்கும்போது உலகத்துக்கே ஏழரை, உலகத்துக்கே ஏழரை என்ன உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு இல்லையா? உலகத்திலேயே பல சிக்கலும் வந்துடும். ஏன்னா கால புருஷ தத்துவ ராசிக்கு பத்தாம் வீடு பதினொன்னாம் வீடாக சனி பகவான் வீடுகள் வரும். சனி பகவான் தான் கர்மகாரகன் ஆயிட்டு உலகத்துல எல்லா விதமான அவலங்களும் நடந்துரும், நடத்தி முடிச்சிட்டாரு. இப்போ குரு அதாவது சனி பகவான் வந்து கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு செல்கிறார். அதாவது குரு பகவானுடைய வீட்டுக்கு செல்கிறார். அதனுடைய பொருள் என்ன? குரு பகவான் வீட்டுக்கு செல்றார் என்றால் சனி பகவானுடைய குரோரத்தன்மை குறைந்து விடும். காரணம், முழு சுபராகிய குரு வீட்டில் அவர் வந்து சனி பகவான் வந்து கால் எடுத்து வைக்கிறார். இப்போ மே அதாவது ஏப்ரல் பதினான்காம் தேதி புத்தாண்டினுடைய பலன்கள், புத்தாண்டு சமயத்துல பிறக்கின்ற சமயத்துல கிரகங்களுடைய சஞ்சாரம் எப்படி இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சூரிய பகவான் வந்து உச்சத்துல மேஷத்துல இருக்கிறார். ஏன்னா அவர் நுழைகின்ற நேரம் என்று தானே நமக்கு புத்தாண்டு குறிக்கிறது. அதுக்கப்புறம் நமக்கு வந்து கன்னி ராசியில கேது பகவான் உட்கார்ந்திருக்கிறார். துலாம் ராசியில சந்திர பகவான். அதுக்கப்புறம் வந்து சூரியன், புதன், சனி, சுக்கிரன், நான்கு கிரகங்கள் வந்து நமக்கு மீனத்தில் இருக்கிறது. செவ்வாய் வந்து கடகத்தில் இருக்கிறார். கடகம்னா நீச்சம், நீச்சம் அடைஞ்சிருக்கார். இது நவக்கிரகங்களுடைய சஞ்சார நிலை. இப்போ நமக்கு மேஷராசி அன்பர்களுக்கு என்ன ஒரு அற்புதமான நன்மை நடக்க போகிறது? ஃபர்ஸ்ட் நீங்கள் என்னென்ன ராசிகளுக்கு ஏழரை நடக்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்படி பார்த்தீங்கன்னா, அதாவது மகர ராசி அன்பர்களுக்கு ஏழரை முடிந்து விட்டது. கும்பராசி அன்பர்கள் குடும்ப சனியில ஏழரையில் இருக்காங்க. மீனராசி அன்பர்கள் ஜென்ம சனியாக ஏழரையில் இருக்காங்க. மேஷராசி அன்பர்களுக்கு புதிதாக ஏழரை தொடங்குகின்றது. நிறைய பேர் பயந்துக்குவாங்க, அதாவது மேஷராசி அன்பர்களுக்கு ஏழரை வந்துடுதா அப்படின்னு. பயப்பட வேண்டாம். காரணம் என்றால் உங்க ராசியில தான் சனி பகவான் நீச்சம் அடைகிறாரு. அப்போ இப்போ நீச்சம் அடைகிறார்னு அவருடைய வலுவை வந்து குறைந்திருக்கிறது என்று பொருள். அப்போ உங்களுக்கு முதல் பார்க்கும்போது முதல் ரெண்டரை ஆண்டு காலம் வந்து விரயத்தில் இருப்பார். விரயத்தில் குரு பகவான் வீட்டில் இருக்கிறதுனால பாதிப்பில்லை. ரெண்டாவது வந்து தன்னுடைய வீட்டுக்கு வரும்போது, ஜென்மஜனியாக வரும்போது அங்கே ஏற்கனவே நீச்சமடைந்த வீடாக இருக்கிறதுனால பாதிப்பில்லை. ஆக ஐந்து காலம் மே ஐந்து வருஷங்கள் வந்து மேஷராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு என்பது வராது. அதனாலதான் அடுத்து ரெண்டரை ஆண்டு அது குடும்ப சனி மிகப்பெரிய பாதிப்பு கொடுக்காது. ஆக ஏழரையில வந்து மிகப்பெரிய பாதிப்புகள் வந்து மேஷராசி அன்பர்களுக்கு வராது. இது முதல்ல இந்த தைரியம் நீங்க மனசுல வச்சுக்கணும். ஏன்னா ஏழரை வந்து சொன்னாவே நிறைய பேர் பயந்துக்கிறது. சனி பகவான் பொறுத்தும் வரை நீங்க நேர்மையாக, ஏன்னா நீதி தேவனாக வழங்கப்படக்கூடிய கடவுள் இல்லையா? ஏன்னா அவருக்கு வந்து நீதி நேர்மை, அதனால தான் தராசுல உச்சம் பெறுகிறார். அதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்கலாம். தராசுல உச்சம் பெறுகிறார் என்றால் நீதி தேவனாக வணங்கப்படுகிறார் என்று பொருள். மன்னாதி மன்னர்களை அவர் வந்து வீழ்த்திருக்கிறார். அதாவது நீதி நேர்மைகளை கடைபிடித்த ஒருவன் சனி பகவானுக்கு வழிபட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றத நீங்க நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். கர்மக்காரகனாகிய இந்த கிரகத்தினுடைய செயல்பாடுகள் தெரிந்து கொண்டு அதன் அடிப்படையில நீங்க வந்து செயல்பட்டால் சனி பகவானை பொறுத்தவரை உங்களுக்கு நன்மையே நடக்கும். சரி, மேஷராசர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படி நம்ம பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய அதிசயமான விஷயம். உங்களுக்கு ஏற்கனவே குடும்பஸ்தானத்தில் இருக்கின்ற குருநாதர் வந்து மூணாம் வீட்டுக்கு முயற்சி ஸ்தானத்துக்கு செல்கிறார். சனி பகவான் வந்து விரயத்துல பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார்.
அதுக்கப்புறம் ஆறாம் வீட்டுல கேது ஏற்கனவே இருந்திருக்கிறது. அந்த கேது வந்து நமக்கு ஐந்தாம் வீட்டுக்கு வருகிறார். பதினொன்னாம் வீட்டுல ராகு வருகிறார். எப்படி ஒரு அற்புதமான அமைப்பு இல்லையா? ஏன்னா குரு பகவான் மூணாம் வீட்டுக்கு வரும்போது, ஏன்னா இந்த கிரகங்களோட சஞ்சாரணம் கரெக்டாக புரிஞ்சுக்கணும். அதாவது அடுத்த புத்தாண்டு வரை, விஸ்வாவசு புத்தாண்டு ஒரு வருஷம் இருக்கும் நமக்கு, அடுத்து ஏப்ரல் பதினாலாம் தேதி வரை. இந்த ஒரு வருஷத்துல எத்தகையான அதிசயங்கள் மேஷராசாம்பளுக்கு நடக்க போகிறது. மூணுல இருக்கின்ற குரு பகவான் வந்து ஒன்பதாவது வீட்டுன்னு பார்க்கிறாரு. மேஷராசாம்பளுக்கு பாக்யாதிபதியாக விளங்கு.